Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை பொடி அரைச்சி நீங்கள் செய்து பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அந்த டேஸ்டான மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய், நான் காரம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது தவிர நம்ம மிளகா பொடி வேறு சேர்ப்போம், அதனால் காஞ்ச மிளகா வாசனைக்காக மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தாங்க செய்கிறேன். இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, ஒரு அஞ்சாறு கிராம்பு, மூணு ஏலக்காய், இது கூட பெரிய வெங்காயம் வந்து முழு பெரிய வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளியும் ந நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூட மட்டனையும் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு சிலர் எத்தனை விசில் வச்சாலுமே வந்து மட்டன் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் ரொம்பவே சாஃப்டாக வருங்க. டேரெக்டாக நம்ம குழம்புல போடுறதை விட இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்புல போட்டிங்கன்னா மட்டன் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வெறும் எண்ணெயில் போட்டு மட்டனை நல்லா வதக்கிடணும். வதக்கினோன்னா கறி வந்து நல்லாவே சாஃப்டாக வந்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். இப்போ நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. கறியில் இருக்கிற தண்ணியும் தக்காளி நம்ம சேர்த்தோம்ல அதில் இருக்கிற தண்ணியுமே வந்திருக்கு. இது கூட நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்து மட்டனை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த தண்ணியிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க நான். இந்த மிளகாத்தூளோடு சேர்த்து மட்டன் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே வெந்து வரட்டும். மசாலாவோடு சேர்த்து நல்லா மட்டன் வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை மட்டன் செய்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி மட்டனோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கறிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுடுங்க. இந்த டைமில் நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. கடைசியாக இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து இந்த இதுக்கு வந்து நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. கறி வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிருங்க. நிறைய தண்ணி ஊற்றணும்னா குழம்பு மாதிரி ஆயிரும். நம்ம இன்றைக்கி தொக்கு மாதிரி செய்கிறதுனால தண்ணி வந்து நிறைய தேவைப்படாது. கறி வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி தலையும் சேர்த்து குக்கரில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் விசில் வச்சு எடுத்துடலாம். நம்ம வதக்கிட்டு சேர்த்ததுனால கறி வந்து சீக்கிரமே வெந்துருங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் ஆறு விசில் வரைக்குமே போதுமானது. இன்னொரு மண்சட்டியில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுட்டேன். இதுக்கு வந்து மட்டனுக்கு எப்போ நீங்கள் செய்தாலுமே சின்ன வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட பத்து பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பூண்டை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது கூட சேர்த்துட்டு நான் அரை கிலோ மட்டனுக்கு வந்து நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மட்டனுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு செய்திங்கன்னா குழம்பும் திக்காக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்போ மட்டன் செஞ்சாலுமே சரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
மட்டன் வேக வைக்கும்போது தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டாம்னு சொன்னது நம்ம தொக்கு மாதிரி வைக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து நிறைய ஊற்ற தேவையில்லை. நீங்கள் குழம்பு மாதிரி செய்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கறி வேகிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் அதுவே போதுமானது. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து மொத்தமாக ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்க்கணும். ஆல்ரெடி கறி வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டோம். இப்போ திரும்ப வெங்காயத்தோட வதக்கும் போது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மொத்தம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இதே மாதிரி தான் மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே இந்த மாதிரி மெத்தடில் நான் சேர்த்துருக்கோம். பாதி கறி வேக வைக்கும் போதும் பாதி வதக்கும் போதும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நடுவில் கீறி விட்டு அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயத்தோட இந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாசம் வந்து இதுவே கம கமன்னு வரும். வெங்காயம் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க. சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா கெட்டியாகவும் வருங்க. குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. எவ்வளோ நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக இருந்தது, அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம வேக வச்சிருக்கிற மட்டன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து எதுவுமே சேர்க்கலங்க. நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வச்சோம்ல, அந்த தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா மட்டன் வேக வைக்கும்போது தண்ணி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற மட்டனை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதுலேயே மட்டன் வந்து இந்த மசாலாவோட நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கறி ஆல்ரெடி நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. அதனால ரொம்ப நேரம் வேக விட்டோன்னா கறி வந்து கொஞ்சமாக மசிய ஆரம்பிச்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியை சேர்த்துடலாம். பொடி வந்து எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நம்ம கரெக்டான அரை அரை கிலோ மட்டனுக்கு தேவையான அளவு தான் நான் சொல்லியிருந்தேன். அந்த மெஷர்மெண்ட் படி அரைச்சி எல்லா பொடியும் இது கூட சேர்த்து ஒரு கொத்து கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. கம கமன்னு மட்டன் சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. மட்டன் தூக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. வாசமே அந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வருதுங்க. மல்லி சேர்த்தோனையே செம்ம சூப்பராக வந்திருக்குங்க மட்டன் தொக்கு. இந்த மட்டன் தொக்கு கூட நீங்கள் வெறும் ரசம் மட்டும் வச்சு இது கூட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் குழம்பா செய்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி தொக்கு வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையான மட்டன் தொக்கு ரொம்ப சூப்பராக, அதுவும் ரொம்ப சீக்கிரமே ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் தொக்கு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக பொது பொதுன்னு நல்லா சாஃப்டாக கறி வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க மட்டன் தொக்கு. மறக்காமல் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு உங்கள் லைக்கை போட்டு சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.